मैं जोहार करती हूँ और लाल सलाम।
இன்று நான் இந்த நிகழ்விற்கு வந்திருக்கிறதுனுடைய முக்கிய நோக்கமாக நான் கருதுறது, இங்கே இருக்கக்கூடிய உங்களுக்கு பஸ்தர்ல நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அவலங்கள் என்ன, அட்டூழியங்கள் என்ன என்பதை நூறு சதவீதம் முழுமையான உண்மையான தரவுகளோடு உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் வந்திருக்கிறேன். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தரவுகளும் அதை மையமாக வைத்துதான் இருக்கிறது. பஸ்தர்ல நீங்கள் என்ன நடந்து கொண்டிருக்கு, நீங்க செய்திகளாக வருதோ அது மட்டும் உண்மையான செய்தி அல்ல. அதை தாண்டி அங்கே மக்கள் ஒரு இனப்படுகொலைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அங்கே அரசாங்கம், இப்போது இருக்கக்கூடிய அமித்ஷா, மோடி போன்றவர்கள் எல்லாம் அவர்களை எப்படி அநியாயமாக கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டில் மக்களாக ஏனைய ஒரு இந்திய குடிமகனுக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு உரிமைகளில் இருந்தும் அவர்கள் எப்படி வேறுபாடோடு நடத்தப்படுகிறார்கள் என்பதை சொல்லுவதற்காக வந்திருக்கிறேன். பஸ்தர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆதிவாசிகளும் ஒரு மனிதர்களை போல் அல்லாமல் ஒரு பூச்சிகளாக, ஒரு சின்ன ஒரு எறும்பு மாதிரியாக தான் நடத்தப்படுகிறார்கள். அதற்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்படும் ஒரு காட்டுல, அந்த மாதிரியான ஒரு முக்கியத்துவம் தான் அந்த மக்களுக்கு கொடுக்கப்படுது. அவர்கள் எப்படியெல்லாம் இன்னல்களுக்கு ஆளாகிறார்கள் என்பதனை உங்களுக்கு நூறு சதவீதம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக, அந்த விஷயங்களை சொல்லுவதற்காக நான் பஸ்தரின் முழு தகவலை சொல்வதற்காக வந்திருக்கிறேன். நான் பஸ்தருக்காக போராடி அந்த மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்து என்னை அதற்காக சிறையில தள்ளினாங்க, ஜெயில வைத்து சித்திரவதை செய்தார்கள். அப்படி சித்திரவதை ஆக்குனது மட்டும் இல்லாம எனக்கு கரண்ட் ஷாக் கொடுத்து அந்த அளவிற்கு என்னை வந்து மொத்தமாக இந்த போராட்ட களத்தில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு என் மீது மிகப்பெரிய கொடுமைகளை சிறையில் வைத்து என் மீது நிகழ்த்தினார்கள். இதுவெல்லாம் நான் இந்த போராட்டத்தில் இந்த மக்களுக்கான உரிமை குரலில் நிற்கக்கூடாது என்ற ஒரு நோக்கத்திற்காக செய்தார்கள். ஆனால் அந்த சிறையில் நான் பார்த்த விஷயம், அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு நடைபெற்ற இன்னல்கள், அவங்க தங்களுடைய குழந்தைகளுக்கு பால் கொடுப்பதற்காக இருந்த தாய்மார்கள், நார்மலாக இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோருடைய மார்பகங்கள்ல இருக்கக்கூடிய அந்த பால் கொடுக்கிற அந்த நிப்புல கட் பண்ற அளவிற்கான ஒரு கொடூரங்களை எல்லாம் அந்த சிறையில் செய்து கொண்டிருந்தது அந்த சத்தீஸ்கர் அரசாங்கம். அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அவர்கள் செய்து கொண்டிருந்த அந்த அட்டூழியங்களையும் அராஜகங்களையும் ஒன்றொன்றாக பார்த்து அந்த சிறையின் அனுபவம் தான் என்னை இன்னும் இந்த போராட்ட களத்தில் பஸ்தரின் மக்களுக்காக உரிமை குரலுக்காக நிற்பதற்கான ஒரு போராளியாக, ஒரு ஆக்டிவிஸ்டாக இன்று அந்த மக்களுக்கு என்ன ஆனாலும் நான் இறந்து போன ஒரு சடலமாக இருப்பதை விட தற்போது உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு சடலம் என்று என்னை நினைத்துக் கொண்டு நான் அந்த மக்களின் உரிமைகளுக்காக போராட வந்திருக்கிறேன். இன்னும் எத்தனை இன்னல்கள் வந்தாலும் நான் அவர்களுக்காக குரல் கொடுப்பேன், குரல் கொடுத்து கொண்டே இருப்பேன் என்பதனை தெரிவிக்கிறேன்.
अब हम बस्तर के बारे में बात करेंगे।
நான் சிறையில் மிக கொடூரமான இன்னல்களுக்கு ஆளாகி அங்கே இருக்கும் பொழுது நான் ஹிமான்சு சார் அவர்களுக்கும் இன்னும் பொதுமக்களுக்கும் ஒரு கடிதத்தை எழுதியிருந்தேன். அந்த கடிதத்தின் வாயிலாக வெளியுலகு தெரிய வந்து நான் தற்போது இங்கே வந்து நின்று கொண்டிருக்கிறேன். அந்த கடிதத்தை நான் எழுதியதன் வாயிலாக நான் உள்ளே நடந்த இன்னல்களை என்னால் நடக்கக்கூட முடியாத அளவிற்கு, தவழ்ந்து செல்லக்கூடிய அளவிற்காக என்னுடைய கால்களில் மிகப்பெரிய காயங்களை ஏற்படுத்தியிருந்தார்கள். இந்த இன்னல்களை எல்லாம் நான் தெரியப்படுத்தியதன் நோக்கமாக, அது கொல்கத்தாவிற்கு சென்றதன் காரணமாக, நீதிமன்றங்களுக்கு தெரிய வந்ததன் காரணமாக இன்று நான் வெளியே வந்து உங்கள் முன்னால் நின்று இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன்.
अब अब आगे की बात है, अब उसमें दिखाएंगे, मैं वही सच बोल वही सच बताऊंगी जो चीजें बस्तर में हो रही है। अब जो दो हज़ार चौबीस और पच्चीस में कैसे कागा युद्ध बना के कैसे हमारा आदिवासियों को खात्मा किया जा रहा है, पूरे देश में ये बातें बताई जा रही है। अब उसको उस सच को आप लोग के सामने दिखाते हुए मैं हर विश्लेषण बताऊंगी कि क्या हुआ था।
பஸ்தர்ல நடைபெற்றுக் கொண்டிருப்பது இதுதான் அப்படின்னு அங்கே இருந்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் உண்மை இல்லை. உண்மை என்ன என்பதை ஒன்றொன்றாக உங்களுக்கு தற்போது நான் சொல்லவிருக்கிறேன். அதை பார்த்த பிறகு அங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்ன என்பது உங்களுக்கு சரியாக புரிய வரும் என்று நம்புகிறேன். அதானி மற்றும் இந்த மாதிரி மிகப்பெரிய கார்பரேட்களை பற்றி பேசுகிறார், தொழிற்சாலைகளை துவங்குவதை பற்றி பேசுகிறார். ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த அம்மாவினுடைய இரண்டு மகன்களும் இறந்து போய்விட்டார்கள். அதுல ஒருத்தருடைய சடலம் மட்டும்தான் கிடைச்சது, இன்னொருத்தருடைய சடலம் கிடைக்கல. இவர்கள் எப்படி இருந்தாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய இந்த தொழிற்சாலையினுடைய கழிவுகளால அங்க மிக கொடூரமான நச்சுத்தன்மை மிக்க ஒரு தண்ணீராக அந்த இடம் மாறிவிட்டது. அந்த காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பகுதியில அதை குடித்து அங்க இருந்த அந்த இரண்டு பேரும் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. ஆதிவாசிகளுடைய பூர்வ குடியாக அவங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய காடை, அதாவது அவங்க சொல்லும் போது எங்களுடைய காடு, நாங்கள் பாதுகாத்த காடு, எங்களுடைய வளம், எங்களுடைய நிலம். ஆனால் இதை இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் உள்ளே வந்து விஷமத்தன்மையோடு மாற்றி எங்களை இப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு தள்ளுகிறார்கள். அதனால் எங்களுடைய உயிர்கள் போகிறது. அப்பாவி பொதுமக்கள் இறங்குறாங்க. பல பேர் எட்டு ஒன்பது குழந்தைகளை பெற்றுக்கிறாங்க. ஏன்னா பல குழந்தைகள் உயிர் பிழைக்கிறது இல்ல. அப்படிப்பட்ட சூழல்களை எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். மோடி அதானியை பற்றி பேசுகிறாரே, எங்களை பற்றி பேசுகிறாரா? இந்த புகைப்படத்துல பார்க்கக்கூடிய அவங்க ஒரு வீட்டுல வந்து உணவு சமைத்துக் கொண்டிருந்த ஒரு பழ ஆதிவாசி பெண். ஆனா இந்த பெண் கிட்ட அங்க இருக்கக்கூடிய காவல்துறை ராணுவத்தினர் வந்து இங்க நக்சல்கள் வந்தார்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. ஊருக்குள்ள வீட்டுக்குள்ள எதற்கு நக்சல் வர போறாங்க? ஆனால் அப்படி வரமாட்டாங்க, அவர்கள் தனியாக ஒரு இடத்துல இருப்பாங்க அப்படின்னாலும் நக்சல்கள் வந்தார்களா வந்தார்களாங்கிற கேள்வியை வைத்து இந்த இடத்தில் ஒரு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அந்த துப்பாக்கி சூட்டுல பாதிக்கப்பட்டவர்களாக குண்டடிப்பட்டவர்களாக தான் அவங்க இருக்காங்க. ஆனால் அவர் உயிர் பிழைத்திருந்தாலும் கூட இப்படிப்பட்ட கிராமங்களுக்குள்ளாராக வந்து அட்டூழியங்களை நடத்தி கொண்டிருப்பதும் நடந்தேறி கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு குழந்தைகளும் வந்து அந்த இடத்துல ராக்கெட் லான்ச்சர், இந்த பாம் மாதிரியான விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்து ஏரியாக்குள்ள வைக்கும் போது அங்கே ஒரு இடத்தில் கீழே இருந்துச்சு. ஆனா அந்த அரசு உண்மையாகவே அவங்களை காப்பாற்றணும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா அது நக்சலினுடைய அவர்கள் வைத்திருக்கக்கூடிய எக்ஸ்பிளோசிவ்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் உண்மையாகவே அப்படி அவர்களுக்கு அக்கறை இருந்தால் அவர்களை பாதுகாத்து அங்கிருந்து அதை அப்புறப்படுத்திருக்கணும். ஆனால் அவர்கள் அதை மெத்தன போக்கோடு இவர்கள் மேலையும் அவர்கள் மேலையும் பழி போட்டு கடைசியில் அந்த இரண்டு குழந்தைகளும் அதனுடைய அந்த எக்ஸ்பிளோசிவ்ஸ்க்கு பலியாகக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்பட்டுச்சு. இங்க இருக்கக்கூடிய இந்த குழந்தைகளுக்கு அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய மருத்துவமோ உணவோ இது மாதிரியான எந்த ஒரு அடிப்படை கட்டமைப்பையோ இந்த அரசாங்கம் வழங்குறது இல்லை. ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அது எங்களுடைய உரிமை, எங்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டிய அடிப்படை தேவைகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற கேள்வி எழுப்பி அதற்கான போராட்டத்தை நடத்தும் போது அவர்கள் மீது, போராடுபவர்கள் மீது நக்சல் என்றும் மாவோயிஸ்ட் என்றும் முத்திரை குத்தப்படுகிறது. அந்த தாட்டினுடைய ஒரு பெண்ணை அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் வந்து இழுத்துட்டு கொண்டு போகும்போது ஏன் கொண்டு போறீங்க, நீங்க எங்க கொண்டு போறீங்கன்னு கேட்கும் போது காட்டுக்குள்ள அவங்க கொண்டு போறாங்க. நீங்க ஏன் அங்க கொண்டு போறீங்க, நீதிமன்றத்தின் முன்னால் சட்டத்தின் முன்னால் கொண்டு போங்கன்னு அவங்க கேட்கிறாங்க. ஆனாலும் கூட அவர்கள் அந்த காட்டுக்குள்ள கொண்டு போய் அவரை என்ன செய்தார்கள்னு தெரியாத போது ஒரு சில நாள்ல அது சடலமாக அங்கே ஒரு சடலம் காட்டுல கிடைக்குது. அந்த சடலத்தை எடுத்து பார்த்தா அது பதினைந்து வயது மிக்கத்தக்க அந்த குழந்தை அந்த பெண்ணாக இருக்கிறது. சோ இந்த மாதிரியாக சட்டத்திற்கு முரணாக அவர்கள் குழந்தைகளை பெண்களை கொண்டு போய் பலாத்காரம் செய்கிற நிகழ்வுகளும் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. பழங்குடியின ஆதிவாசி மக்களா இருக்கிற மக்கள்ல இருந்து அங்க இருக்கக்கூடியவர்களுடைய குழந்தைகளை, பெண்களை, பிள்ளைகளை இவங்க தேர்வு செஞ்சு அவங்களுக்கு நக்சல் மாவோயிஸ்ட் மாதிரியான அந்த உடையை அணிவிச்சு அதற்கு ஐந்து லட்சம் ரூபாய் இனாமையும் வழங்கி அவர்களை கொன்று அந்த பணத்தை அவர்களே எடுத்துக்கொள்றாங்க. இதற்கான எல்லா வகையான ஆதாரத்தோடு தான் நான் இதை வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த குழந்தையை பார்த்தா உங்களுக்கு நக்சல் மாதிரி தெரியுதா, மாவோயிஸ்ட் மாதிரி தெரியுதா? அது ஆயுதமேந்தி போராடுற அந்த குழந்தை மாதிரியா தெரியுது? ஆனால் இந்த குழந்தைக்கு ஐந்து லட்சம் ரூபாயை அவர்கள் சன்மானமாக வழங்கி கொலை செய்திருக்கிறார்கள். இப்படித்தான் ஒவ்வொருவரையும் அவர்கள் மாவோயிஸ்ட் நக்சல்கள் என்று பொதுமக்களை அதில் ஈடுபடாத ஆதிவாசிகளை எல்லோரையுமே அவர்கள் அந்த கட்டமைப்பில் கொண்டு வந்து காட்டி அவர்களை படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பன்னெண்டு பேர் மரணமான இந்த விஷயம், இந்த பன்னெண்டு பேருமே வந்து விவசாயிகள், சாதாரண ஆதிவாசிகள் மட்டும்தான். ஆனா இவர்கள் எல்லாம் மாவோயிஸ்டுகள், நக்சல்கள் அப்படின்னு சொல்லி படுகொலை செய்யப்பட்ட நபர்கள். இதுல ஒருவர் கிடைக்கவும் வரல. ஆனால் இந்த உலகிற்கு, குறிப்பாக இந்த நாட்டிற்கு பன்னெண்டு நக்சல்கள், மாவோயிஸ்டுகள் கொலை கொலை செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி மட்டும்தான் வெளியே வருது. உண்மையிலேயே அவர்கள் ஆதிவாசிகள் என்ற செய்தி இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியப்படுத்தப்படுறதில்லை.
காட்டுல கொண்டு போய் வச்சு அவரை பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்து கொலை செய்திருக்கிறார்கள். அதன் பிறகாக அவரு அவங்களுடைய சடலத்தை ஒப்படைக்கும் போது அங்க ஒரு ஃபார்மாலிட்டிக்கான போஸ்ட்மார்ட்டம் அப்படின்னு ஒண்ணு நடக்கும். அது ஏற்கனவே அவங்களுடைய பேச்சிலே அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்களாக சடலத்தை கொண்டு போய் போஸ்ட்மார்ட்டம் செஞ்சுட்டு அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள்ட்ட கட்டாயமாக கைரேகையை பெற்றுக்கொண்டு இதுதான் உங்களுடைய சடலம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு கொலை பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட ஒரு பெண் தான் அவங்க. ஆனா இதை போய் அந்த இடத்துல எப்படி இந்த இது வந்து வெறும் கொலை அப்படின்னு சொல்றீங்க, இவங்க ஏன் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படலைன்னு சொல்றீங்கன்னு கேட்டா அதற்கான பதிலை எங்கே ஆதாரம் இருக்குது நம்மகிட்டே கேட்கிறாங்க. ஆனால் அந்த பெண்ணினுடைய பெண் உறுப்பை பார்த்தாலே தெரியும் அது எந்த அளவிற்கு சிதைந்து போயிருக்கிறது, அதில் எந்த அளவிற்கான கொடூரங்களை நடத்தி இருந்தால் பாலியல் ரீதியாக அந்த பெண்ணினுடைய பெண் உறுப்பு இப்படி இருக்கும் என்பதனை பார்த்தாலே தெரியும். அது மட்டுமே போதுமானது. ஆனால் அந்த இடத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போஸ்ட்மார்ட்டம்ல கூட அதெல்லாம் வெளியே வருவதில்லை. ஆனால் வெளி உலகிற்கு அந்த இடத்துல ஒரு மாவோயிஸ்ட் நக்சல் கொலை செய்யப்பட்டாருங்கிற செய்தி மட்டும்தான் வருது. ஆனால் உண்மையிலேயே அது ஒரு அப்பாவி ஆதிவாசி பெண் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நக்சல் மீது போர் தொடுக்கிறோம், நக்சல்களை ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்றதா இருந்தா இந்த அரசாங்கம் ஒரு பக்கம் என்ன சொல்லுது, இங்க அமைதி நிலவணும், அதற்காக தான் எங்களுடைய நடவடிக்கைகளை நாங்க மேற்கொள்றோம், அமைதி தான் முக்கியம் என்ற பேச்சை பேசுது. ஆனா இன்னொரு பக்கம் குறிப்பிட்டு ஒரு சில நக்சல் நபர்களாக இருக்கக்கூடியவர்களில் ஒருவரை நாங்கள் கொலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவரை நாங்கள் கொல்ல போறோம் அப்படின்னு சொல்லி பஸ்தர்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆதிவாசிகளையும் கொன்று குவித்து கொண்டிருப்பது எந்த வகையில நியாயம்? அவர்களை குறிப்பிட்டு குறிப்பாக இப்ப சோனி சூரி அப்படிங்கிற என்னை கொலை செய்யணும்னா நேரா வந்து என்னை நீங்க கொல்லலாம். ஆனால் நான் இருக்கக்கூடிய பஸ்தர் முழுவதும் வந்து என்னை கொலை செய்யறங்கிற பேர்ல அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் ஆதிவாசி சாதாரண விவசாய மக்களையும் கொன்று குவிச்சுட்டு பன்னெண்டு பேர் இந்த இடத்துல மாவோயிஸ்ட் கொலை செய்யப்பட்டாங்க, முப்பது நபர்கள் இந்த இடத்துல கொலை செய்யப்பட்டாங்க, முப்பத்தி நாலு மாவோயிஸ்டுகள் இங்க கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற செய்திகளை மட்டும் நீங்க வெளியிட்டு இருக்கீங்க. ஆனா உண்மையில் அங்கே கொலை செய்யப்பட்டவர்களில் யாரும் நக்சல்களோ மாவோயிஸ்டுகளோ இல்லை. அவர்கள் எல்லாம் வேட்டையாடப்படக்கூடிய இவர்கள் நக்சல்களை கொல்கிறோம் என்ற பேர்ல அரசாங்கமே அங்க இருக்கக்கூடிய ஆதிகுடிகளை, ஆதிவாசிகளை, அங்க இருக்கக்கூடிய பஸ்தர் மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது. இது எந்த வகையில் நியாயம் என்பதனை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்கள் நக்சல்களை ஒழிக்கிறோம், மாவோயிஸ்டுகளை ஒழிக்கிறோம்னு சொல்லி அங்கே கொலை செய்யப்பட்டதாக சில குறிப்பிட்ட நக்சல் போராளிகளை, அங்கே இருக்கக்கூடிய நக்சல் நபர்களை எல்லாம் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அதில் உண்மையிலே ஒரு சிலர் கொலை செய்யப்பட்டவர்கள். ஆனால் உண்மையாக அவர்கள் தேடுதல் வேட்டையில் கொலை செய்யப்பட்டவங்க அல்ல. இந்த அரசாங்கம் இந்த குறிப்பாக அந்த காவல்துறை எல்லாம் போய் அங்க இருக்கக்கூடிய அவர்களை பிடித்த பிறகும் இரண்டு மூன்று நான்கு நாட்கள் என்று வைத்து அவர்களை சித்திரவதை செய்து அதன் பிறகாக கொலை செய்து அறிவிப்பை கொடுக்குது. இதுவே இந்த இடத்தில் ஒரு சாதாரண குடிமகனாக இருந்தா, ஏனைய குடிமகனாக இருந்தா அவர்களை என்ன செய்யும்? இந்த நீதிமன்றத்தின் முன்னால் கொண்டு போய் நிறுத்தும், இங்க இருக்கக்கூடிய சட்டத்தின் முன்னால் நிறுத்தும். இந்த நாடு எல்லோருக்கும் ஒன்றானது. இங்க இருக்கக்கூடிய சட்டம், இங்க இருக்கக்கூடிய அரசமைப்பு, இங்க இருக்கக்கூடிய அடிப்படை உரிமை அது எல்லோருக்கும் சமமானது அப்படின்னு சொன்னா, அங்கே நீங்கள் அந்த நக்சல் குரூப்பை சார்ந்த நக்சல் போராளிகளாக மாவோயிஸ்டுகளாக இருக்கக்கூடிய அவர்களை நீங்கள் பிடித்தாலும் கூட அந்த சட்டத்தின் முன்னால் கொண்டு போய் நிறுத்த வேண்டியதுதானே, அந்த நீதிமன்றத்தின் முன்னால் கொண்டு போய் நிறுத்த வேண்டியதுதானே. ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் நீங்கள் சட்டத்தை கையில் எடுத்து அவர்களை படுகொலை செய்கிறீர்கள். அவர்களை நீதிமன்றத்துக்கு முன்னால் நிறுத்த வேண்டும் என்ற நோக்கம் உங்களிடத்தில் இல்லை. அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்பது மட்டும்தான் உங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இது நக்சல்களையோ நீங்கள் சொல்ற மாவோயிஸ்டுகளையோ ஒருபோதும் அழிக்காது, அது இன்னும் அதிகரிக்க தான் செய்யும். அதற்கான வழிவகைகளை தான் நீங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தெரியப்படுத்துகிறேன்.
और एक बात और कि आप सबको लगता है पूरे,
போராட்டம் அப்படிங்கிறது இந்த நாட்டிற்கு எப்படி தெரியப்படுத்தப்படுதுன்னா, நக்சல்களுக்கும் அரசாங்கத்திற்குமான போராட்டம். அங்க இருக்கக்கூடிய மாவோயிஸ்டுகள் போராடி கொண்டிருக்கிறாங்க, அவங்க இந்த அரசுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை இந்த நாட்டின் ஏனைய மக்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆனா அது உண்மை இல்லை. உண்மையிலேயே இந்த சண்டைங்கிறது நக்சல்களுக்கும் அரசாங்கத்திற்குமானது அல்ல, ஆதிவாசிகளுக்கும் அரசாங்கத்துக்குமானது. ஏன் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய காடுகள் அந்த பூர்வக்குடி மக்களான ஆதிவாசி மக்களான அவர்களுடைய காடு, அவர்களுடைய நிலம், அவர்களுடைய வளம், இவை அனைத்தையும் அவர்களிடமிருந்து பிடுங்கி கார்பரேட்டுகளுக்கும் மிகப்பெரிய அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் மாதிரியான நபர்களுக்கு கொடுக்க இந்த அரசாங்கம் திட்டமிடுது. அதற்காக அவர்களை கொலை செய்து அதற்காக அவர்களை கொன்று குவிக்க வேண்டும் என்று நினைக்குது. இதனால் அந்த ஆதிவாசி மக்கள் அந்த காடுகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக போராடுகிறார்கள், எதிர்ப்பு குரலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் இது இந்த நாட்டின் ஒரு பகுதியை சார்ந்த பூர்வ குடியாக இருக்கக்கூடிய ஆதிவாசி மக்களுக்கும் அவர்களுடைய நிலத்தை பாதுகாப்பதற்காக அரசாங்கத்திடம் போடக்கூடிய ஒரு சண்டை தானே தவிர, இதை வெறும் நக்சலுக்கும் அரசாங்கத்துக்கும் மாவோயிஸ்டுக்கும் அரசாங்கத்துக்கும் நடக்கிற சண்டை அப்படின்னு சுருக்கிவிட முடியாது. இந்த காடு எப்போது வரை இருக்கிறதோ அப்போது வரை தான் அந்த ஆதிவாசிகள் இருப்பாங்க, அவங்க பழங்குடியினர் இருப்பாங்க. அந்த பழங்குடியினருக்கும் ஆதிவாசிகளுக்கும் அந்த காடுக்கும் இருக்கக்கூடிய பிணைப்புங்கிறது அவ்வளவு ஒரு ஆத்மார்த்த பந்தமானது. அதை பிரிக்கணும், அதை பிடுங்கி இன்னொரு இடத்துல கொடுக்கணும் அப்படின்னு இந்த அரசாங்கம் நினைக்கும்னா, ஆதிவாசிகள் அவர்களுடைய வளத்தையும் நிலத்தையும் பாதுகாப்பதற்காக கடைசி வரை களத்தில் நின்று போராடி கொண்டுதான் இருப்பார்கள் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
आप सबसे मेरे निवेदन है, बस्तर आइए, बस्तर बचेगा तो भारत, भारत बचेगा तो बस्तर।
நான் உங்க எல்லாருக்கும் ஒரு அழைப்பை இப்ப கொடுக்கிறேன். நீங்க எல்லாரும் பஸ்தருக்கு வர வேண்டும், பஸ்தரை பற்றி பேச வேண்டும் அப்படிங்கிறது தான். இந்த நாட்டின் ஒரு பகுதியாக அந்த இடம் இருக்கிறது. அது ரத்த காடாக, ரத்த ஆறாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டின் சக சகோதரன் அங்கே கொன்று குவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் போது அதை பற்றி பேசுவதற்கு இங்கே யாருமே இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். நீங்கள் எல்லோரும் பஸ்தரை பற்றி பேச வேண்டும், நீங்கள் பஸ்தரை பற்றி பேச வேண்டும், நாங்கள் உங்களை பற்றி பேசுவோம். நாம் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும். வருங்கால எதிர்காலம் அப்படிங்கிறது அப்போதுதான் நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு நாட்டை நாம் கொடுத்து விட்டு போக முடியும். எனவே இந்த பஸ்தரை பற்றி நீங்கள் பேச வேண்டும். நான் இந்த கூட்டத்திற்கு வருகிறேன் என்பது என்று சொன்ன போதும் கூட இரண்டு நாளைக்கு முன்னாடி அங்கே காவல்துறை வந்து என்னிடம் பேசினார்கள். ஆனால் அதனால் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஏனென்றால் பஸ்தர் பாதுகாக்கப்பட வேண்டும். பஸ்தர் பாதுகாக்கப்பட்டால் தான் நாடும் பாதுகாக்கப்படும். நாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் எல்லோரும் பஸ்தரை பற்றி பேச வேண்டும், பஸ்தருக்கு வர வேண்டும், பஸ்தருக்காக குரல் கொடுக்க வேண்டும். நன்றி.